நாடி பொருத்தம் அப்படின்னா என்ன சார் நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நாடி பொருத்தம் இருக்கக்கூடிய குடும்பங்களில் வந்து வைத்தியனை பார்த்து நமக்கு வந்து ஒரு நோய் சரியாகுது அப்படிங்கிறத விட தன்னுடைய வாழ்க்கையில் அமைஞ்ச மனைவி மூலமாகவே நோய் வாராமல் காப்பாற்றக்கூடிய நோய் வந்ததுக்கு அப்புறம் மருத்துவரை பார்க்குறோம் அப்படிங்கிறத விட நோய் வருவதற்கு முன்னாடி நோயே வாராமல் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய வைத்தியர் ராஜயோகம் டிவி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் தினம் தினம் புதிய புதிய ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம் அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள வெல்கம் பண்ணிடலாம் வணக்கம் சார் சார் திருமணத்துல பொருத்தம் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துட்டு வரீங்க சார் அந்த வகையில் நாடி பொருத்தம் அப்படின்னா என்ன சார் நாடி பொருத்தம் திருமண பொருத்தம் பன்னிரெண்டு பொருத்தங்களில் நாடி பொருத்தம் அப்படிங்கிறது நடுநிலையான பொருத்தமாக கணவன் மனைவி இருவருமே வருத்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அமைப்பிற்கு மிகப்பெரிய பொருத்தமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த நாடி பொருத்தம் வந்து நடுநிலையாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் இந்த நாடி அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லா மனுஷாளுக்குமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிற மூன்று வகையான நாடிகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து வைத்திய சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சுருக்குது இந்த நாடி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒருவருடைய நாடியை பிடித்தாலே அவருக்கு எந்த மாதிரியான நோய் இருக்குது அல்லது எந்த மாதிரியான நோய் வரப்போகுது அல்லது எந்த மாதிரியான உடலில் குறைபாடுகள் இருக்குதுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த குறைபாடுகளை வந்து எந்த மாதிரி சரி செய்யணுங்கிற விஷயத்தை வைத்தியம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து எந்த மாதிரியான சூட்சமத்த கையாளணுங்கிற விஷயத்தை நாடி பிடித்து பார்க்கும்பொழுதே தெரிஞ்சுக்க தெரிஞ்சிக்க முடியும் இந்த மாதிரி வெறும் நாடி நாடி அப்படிங்கிறத விட இந்த பொருத்தம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து காட்ட வந்து அந்த நாடி பொருத்தத்தை வாழ்க்கை வாழ்க்கை முழுவதும் அவங்களுடைய எந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சிறப்பாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பொருத்தமாகத்தான் இந்த நாடி பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமாகவே இருந்துக்கிட்டு இருக்குது பொதுவாகவே தின பொருத்தம் ரஜ பொருத்தம் வேதை பொருத்தம் திரும்பவும் சொல்றேன் தின பொருத்தம் ரஜு பொருத்தம் வேதை பொருத்தம் இந்த மூன்று பொருத்தம் வந்துன்னு வைங்களே நாடி பொருத்தம் பார்க்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறத வந்து திருமண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது இருந்தாலும் இந்த நாடி பொருத்தம் இல்லாமல் இருந்துன்னு வைங்களே தேவையில்லாத நோய் நொடிகள் வரக்கூடியது அந்த மாதிரி நோய் நொடிகள் வந்தால் கூட அவ்வளவு எளிதாக குணமாகாத ஒரு தடங்கள் தாமதங்களை ஏற்படுத்துங்கிற விஷயத்தை இந்த நாடி பொறுத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தெரிஞ்சுக்கலாம் பொதுவாகவே வீட்டு மேலிருந்து விழுந்து இறந்தவரும் உண்டு விமானத்திலிருந்து விழுந்து பிழைத்தவரும் உண்டுங்கிற விஷயத்தை வந்து நகைச்சுவையாக சொல்லுவோம் புல்லு தடுக்கி விழுந்து இறந்தவரும் உண்டு புல்லட்டு பாஞ்சால் கூட புழைச்சவரும் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை கிராமப்புறங்களில் வந்து நகைச்சுவையாக சொல்லுவாங்க அந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துகளில் கூட பாதிப்பு ஏற்படக்கூடிய மரணம் ஏற்படக்கூடிய கண்டங்கள் ஏற்படக்கூடிய சூழலை வந்து இந்த நாடி பொருத்தம் ஏற்படுத்துது அதாவது நாடி பொருத்தம் இல்லாம இருந்தால் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சாதாரண தலைவலி காய்ச்சல் வந்து அது வந்து பெரும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது நோய் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இருக்க முடியாது காலம் களிகாலமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் நோய் அப்படிங்கிறது ஒரு சிறு சிறு நோய் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும் ஆனால் நிறைய பேருக்கு நோய் வந்தால் கூட வந்த இடம் தெரியாமல் தானாக போகக்கூடிய சூழல் இருக்கும் ஆனால் நாடி பொருத்தம் இல்லாம இந்த நோய் அப்படிங்கிறது அடிக்கடி மருத்துவமனை அப்படிங்கிறது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது ஆயுள் காலத்தில் ஒரு முறை இரண்டு முறை போனால் பரவாயில்ல அதாவது வார வாரம் வந்து கண்டிப்பாக மருத்துவமனை போகக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை எது ஏற்படுத்துது அப்படின்னா நாடி பொருத்தம் இல்லாத இந்த கணவன் மனைவி இருவருக்குள்ளே ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் நீங்கள் எவ்வளவு பெரிய மருத்துவரை பார்த்தாலும் எவ்வளவு பெரிய மருந்து சாப்பிட்டாலும் அந்த மருந்து சாப்பிட்ட விஷயங்கள் வந்து சரியான வகையில் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கறதில்லை அப்படிங்கிறது உண்மையான விஷயம் நாடி பொருத்தம் இல்லாதவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு மருந்து மாத்திரை எடுத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான அந்த மருந்து மாத்திரைகள் முழுமையான ஒத்துழைப்பு தருவதற்கு இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது அதே மாதிரி கணவன் மனைவியுடைய உடலியல் அமைப்புகளில் வந்து ஏருக்கு மாறான எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது கடமைக்காக கல்யாணம் கடமைக்காக தாம்பத்தியம் பெருமைக்காக வாழ்க்கை அப்படின்னு உங்களுடைய சூழல்ல வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் போயிட்டு இருக்குமே தவிர்த்து உண்மையான ஆத்மார்த்தமாக ஒரு அன்பை செலுத்தி ஆத்மார்த்தமான ஒரு அமைப்பில் வந்து திருமண வாழ்க்கை அமையாதுங்கிற விஷயத்தையும் இந்த நாடி பொருத்தம் நமக்கு நச்சுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்குது நிறைய குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாடி பொருத்தம் இருக்கக்கூடிய குடும்பங்களில் வந்து வைத்தியனை பார்த்து நமக்கு வந்து ஒரு நோய் சரியாகுது அப்படிங்கிறத விட தன்னுடைய வாழ்க்கையில் அமைஞ்ச மனைவி மூலமாகவே நோய் வாராமல் காப்பாற்றக்கூடிய நோய் வந்ததுக்கப்புறம் மருத்துவரை பார்க்குறோம் அப்படிங்கிறத விட நோய் வருவதற்கு முன்னாடி நோயே வாராமல் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய வைத்தியர் நம்மளுடைய மனைவி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த மாதிரி நாடி பொருத்தம் உள்ளவர்களுக்கு நோய் வருது அப்படிங்கிறத விட நோய் வாராமல் காப்பாற்றக்கூடிய அதற்கு தகுந்த அந்த மாதிரியான உணவு முறைகளை கையாளக்கூடிய அதற்கு தகுந்த மாதிரி உபசரிப்பான வார்த்தைகளை பேசக்கூடிய இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவு தான் அரண்டு போய் இருந்தாலும் மிரண்டு போய் இருந்தாலும் ஆறுதல் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு மனைவிக்கு உண்டான சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கோம் எந்த குடும்பத்தில் நாடி பொருத்தம் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாம் சார் திருமணத்தில் நாடி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார் நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார் திருமணத்தில் நாடி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை சார் சொல்லியிருந்தார் இதே போல் வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் புதுமையான தகவலோடு நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்